லண்டனை சேர்ந்த மாடல் அழகி amy ஜாக்சன் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வெளியான madarasapatnam படத்தின் மூலம் tamil சினிமாவின் கதாநாயகியாக அறிமுகமானார். madarasapatnam படத்தில் வெள்ளைக்கார துரையம்மாவாக நடித்த amy ஜாக்சன் tamil ரசிகர்கள் மத்தியில் தனக்கான தனி இடத்தை முதல் படத்திலேயே பிடித்துவிட்டார். நம்ம ஊரு பொண்ணு உணர்வை கொடுத்த amy ஜாக்சனை tamil ரசிகர்கள் ஏற்றுக்கொண்டனர். முதல் படத்தை தொடர்ந்து தாண்டவம், ஐ, தங்கமகன், தெறி, சிட்டி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் மற்றும் போன்ற படங்களில் நடித்தார். tamil மட்டுமின்றி தெலுங்கு படங்களிலும் amy ஜாக்சனுக்கு பட வாய்ப்புகள் கிடைத்தது. பார்த்ததும் மனதை கவரும் amy ஜாக்சனுக்கு மவுசு எகிற முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டார். லண்டனில் செட்டிலாகியுள்ள amy அவ்வப்போது கிடைக்கும் படங்களில் நடித்து வருகிறார். தமிழில் கடைசியாக அவர் நடித்த படம் அருண் விஜயின் மிஷன் சாப்டர் ஒன்று. மாடலிங் துறையில் கலக்கி வரும் amy தொழிலதிபர் ஜார்ஜ் என்பவரை காதலித்து வந்தார். இவர்களுக்கு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு திருமணம் நடக்கவிருந்தது. ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக அவர்கள் காதல் முறிந்தது. அவர்கள் காதலிக்கும் போதே கர்ப்பமான எமிக்கு அழகான மகன் உள்ளார். அதன்பின் தற்போது பிரபல bollywood நடிகர் எட் வெஸ்டவிக்கை காதலித்து வருகிறார் amy. இவர்கள் இருவருக்கும் ஜனவரி மாதம் நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்தது. இவர்களின் திருமணம் இன்னும் சில நாட்களில் நடக்கவிருப்பதால் அதற்கான கொண்டாட்டத்தில் களமிறங்கியுள்ளார் நடிகை amy ஜாக்சன். சமீப காலமாக amy ஜாக்சனா இது என்று கேட்கும் வகையில் அவரின் தோற்றம் முழுவதும் மாறியுள்ளது. பலரும் அவர் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொண்டதாக கூறி வருகின்றனர். மேலும் பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு பின் amy ஏஞ்சலினா ஜோலி போல் இருப்பதாக கூறி வருகின்றனர். இன்னும் பலர் முன்பு இருந்த எமிதான் அழகு என்று கூறி வருகின்றனர். எது எப்படியோ tamil ரசிகர்கள் மனதில் இருக்கும் madarasapatnam amy ஜாக்சனின் அழகை மிஞ்ச முடியாது.